ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் இன்றைக்கி நம்ம தமிழ் புத்தாண்டு வருட பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இன்சுவாசு வருட தமிழ் புத்தாண்டு வந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை பிரதமை தேதி சுவாதி நட்சத்திரம் துளாராசியில் கரணத்தில் பிறக்குது இந்த வருடம் வந்து மேசராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது ஏழரை சனியை மட்டும் நீங்கள் ரொம்ப பெரிய லெவலில் மைனஸாக எடுத்துக்க வேண்டாம் ஏழரை சனி ஆரம்பிக்குது பொதுவாகவே சனியுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கதாக செய்யும் இருந்தாலுமே உங்களுக்கு குரு வந்து நல்ல இடத்துல போகிறாரு நிறைய பெயர்ச்சிகள் இந்த வருடம் இருக்குங்க அதாவது இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு போறாரு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போறாரு ராகு வந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு ராகு போறாரு கேது ஐந்தாம் இடத்துக்கு போகுது அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு ஏழரை சனி விரய சனி வந்து ஸ்டார்ட் ஆகுது இது வந்து இதுதான் வந்து பெரிய கிரகங்களுடைய நிலைகள் மற்றபடி வந்து சூரியன் இதெல்லாம் வந்து மாசம் மாதம் மாச ராசி பல நம்ம சொல்கிறது தான் இந்த இது வந்து பெரிய இந்த ஏளரசனியோடைய இதை மட்டும் நீங்கள் பெருசாக எடுத்துக்கவே வேண்டாம் ஆனால் குரு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல நிலையில் இருக்கார் நிறைய புது புது மாற்றங்கள் உறுதியாக மேசராசிக்கு உண்டு பொதுவாகவே வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல ஒரு மாதத்துக்கு அதாவது இந்த சித்திரை மாதம் பதினைந்து தேதி வரைக்கும் வந்து கிரகங்கள் விரயஸ்தானத்தில் நிறைய இருக்குது ஸோ ஒவ்வொரு செலவுமே இந்த வருடம் வந்து நீங்கள் யோசித்து நிறுத்தி நிதானமாக பண்ணிட்டிங்கனாலே மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு காசு பணம் உறுதியாக சேர்ந்துடும் அதே மாதிரி மாதிரி தொழிலில் நிறைய மாற்றங்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல டைம் தான் ஏன்னா குருபலம் உங்களுக்கு நிறைய இருக்குது இவ்வளோ நாளாக குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார் இப்போது தொழில் மூலிமா லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பு அதாவது லாபஸ்தானத்தை வந்து குரு பார்க்க போகிறாரு அதனால் அதுவும் ஒரு நன்மை தான் அதாவது தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் வந்து விருதி உண்டான அமைப்பை நிறைய இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது இன்னொரு தொழில் வந்து பிரான்ச் போடுறது வெளிநாட்டில் கொண்டு போய் தொழில் ஆரம்பிக்கிறது வெளி மாநிலம் அல்லது வெளியூரில் கொண்டு போய் ஆரம்பிக்கிறது பிரான்ச்சஸ் வந்து நிறைய ஓப்பன் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் ஆனால் உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் நிறைய பேத்துக்கு இருக்குது அல்லது வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது தொழில் ரீதியாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும் பட் ஆனால் அது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆதாயமாக தான் மாறுங்க அதே மாதிரி பதினொன்னில் வந்திருக்கக்கூடிய ராகு நல்ல லாபம் குபேர சம்பத்துக்கு ஒப்பான நிதிநிலையை குறி குடிக்கக்கூடியது இந்த ராகு வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த வந்து விருத்தி பண்ணிவிடும் பல மடங்காக பெருக்கி விடும் அப்போ வந்து உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு வகையில் மட்டும் இல்லை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ எவ்வளோக்கு எவ்வளோ கடுமையான உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களால் லாபம் ஈட்ட முடியும் அதே மாதிரி பணம் வந்து பல வகையிலிருந்து வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது என்ன அது து ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும்போது இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க இப்படி நான் சொல்கிறேனே நீங்கள் நினைக்காதீங்க ஆனால் இது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும் ஸோ திங்க் பாசிட்டிவ் நீங்கள் எப்போவுமே வந்து பாசிட்டிவாக நினைங்க உங்களுடைய உழைப்பை வந்து போடுங்க எப்பவும் போல போடுங்க கண்டிப்பாக வந்து அதுக்குண்டான நல்ல பலன்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் அதே மாதிரி இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் வந்து நீச்சத்தில் இருக்கார் அந்த நீச்சத்துல இருக்கக்கூடிய அந்த முப்பது நாள் ஒன் மந்த் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் ஏன்னா ஏழரை சனியும் ஸ்டார்ட் ஆகுது நான் செவ்வாயை நாலாம் இடத்துல வந்து நீச்சமாகுது அதனால் வந்து நீங்கள் என்னென்னா ரொம்ப வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 அருமையாக இருக்குதுங்க அதாவது திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு அதாவது ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து இந்த விஸ்வாச வருடத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தானாக தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது நீங்கள் இவ்வளோ நாளாக என்னென்ன உழைப்பெல்லாம் போட்டிருக்கீங்களோ அதுக்கு உண்டான பிரதிபலன் கட்டாயம் இருக்குது ஏழரை சனி காலகட்டத்தில் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தான் வந்து சனி நீங்கள் என்ன உழைக்கிறீங்களோ அந்த உழைப்புக்கு பலன் தாமதமாக வந்தாலும் கட்டாயம் பலன் தந்து தான் ஆவார் ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கணக்கு வழக்கு பார்க்கறது இந்த கையெழுத்து போடுறது இந்த கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த ஏழு சனி வந்து அலட்சிய போக்கை உங்களுக்கு கொடுக்கும் அந்த அலட்சியத்தினால ஆபத்து வரும் அசால்ட்டாக இருந்து ஒரு ஒர்க்கை நீங்கள் பண்ணாதீங்க ஒவ்வொரு விஷயமுமே வந்து தெளிவோட விழிப்புணர்வோடு இருக்கணும் நீங்கள் இந்த வந்து ஏழு சனியில் வந்து என்ன அப்படின்னா விழிப்புணர்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த புதனும் சனியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பதினஞ்சு நாள் எக்ஸாக்டாக ஒன்றா சேருது இந்த சேரும் போது என்ன செய்யணும் அப்படின்னா இந்த கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டவங்க ஈமெயில் அனுப்புறவங்க செல்ஃபோன் வச்சுருக்கவங்க எல்லாருமே ஜாக்கிரதையாக இருக்கணும் செல்ஃபோன் மீன்ஸ் என்னென்னா தெரியாமல் அது ஒரு லிங்க்கில் கிளிக் பண்ணுறது இல்லை தப்பான மெசேஜ் ஏதாவது ஏதாவது ஃபார்வேர்டு உங்களுக்கு தெரியாமல் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு கால் பண்ணுறது உங்களுக்கு கால் வர்றதை நீங்கள் தெரியாம அட்டன் பண்றது தப்பு உங்கள் பேரில் இல்லைனாலும் அதனால சஃபர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கனால இந்த வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா புதன் வந்து கம்யூனிகேஷன் சனி வந்து ஏமாற்றும் அந்த புதனும் சனியும் சேரும் போது ஏமாற்றக்கூடியது அல்லது துரோகத்தை சந்திக்கக்கூடியது தப்பே செய்யலைனாலும் அதுக்கு உண்டான பனிஷ்மெண்ட்டு கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துரும் ஸோ அதனால் இந்த பதினஞ்சு நாள் வந்து விழிப்புணர்வோடு அதாவது இந்த வருஷம் பிறக்குது இல்லையா அதுலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும் நீங்கள் அசால்ட்டாக ஏதாவது ஒரு லிங்க்கை கிளிக் பண்ணிங்கனாலே உங்கள் ஃபோன் வந்து ஹேக் ஆகிறதுக்கா சான்சஸ் இருக்குது ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அது அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து ஆன்மீக சிந்தனை ஒரு நல்ல தெய்வத்துடைய சக்தி நீங்கள் நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி ஒரு கோயிலுக்கு போகிறது ஒரு உபாசனை எடுக்கிறது ஆன்மீக விஷயங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்திருக்கனால உங்களுக்கு வந்து பல விதமான புண்ணியங்கள் கிடைக்கும் தெய்வ அனுகிரகம் கிடைக்கும் குருபலம் உங்களுக்கு உறுதியாக உண்டுங்க அதே மாதிரி புத்திரஸ்தானம் குழந்தைகள் ரொம்ப தாமதமாகுது உங்களுக்கு வந்து சந்தான பிராப்தம் இல்லை அப்படின்னா இந்த டைமில் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த கேது வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடும் அதே மாதிரி ஐந்தாம் இடம்ங்கிறது காதல் ஸோ காதல் வந்து ஆல்ரெடி வந்து நீங்கள் லவ்வில் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அது பே பிரேக் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது நமக்கு என்ன நடக்குது நடந்தாலும் சரி ஒரு கெட்டது நடந்தாலும் சரி சனி மேலே பழியை தூக்கி போடக்கூடாது ஆனால் அந்த என்ன இது இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும் ஆல்ரெடி ஒரு ரிலேஷன்ஷிப் லவ் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கேது அஞ்சாம் இடத்துக்கு வரும்போது அந்த காதலை பிரேக் பண்ணி விட்றதுக்கு உண்டான வாய்ப்பு சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு உண்டானது அல்லது அது ஒரு நல்ல காதல் இல்லாமல் எத ஒரு மைனஸ் ஆகி நெகட்டிவ் ஆகி உண்டான அமைப்பு இருக்கு காதலே இல்லை அப்படின்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பை உருவாக்கி கொடுத்துரும் ஸோ காதல் சம்பந்தப்பட்டவங்க எப்பவுமே ஜாக்கிரதையாக உண்டான அமைப்பு தான் இந்த கேது கொடுக்குது ரொம்ப ரொம்ப அதுவும் பெண் பிள்ளைகளாக இருந்தால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய கேது வந்து ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி ரெண்டு நபர்களுமே வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இவ்வளோ நாளாக இருந்த தடைகள்லாம் நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து நிறைய ஏதோ ஒரு தடை தாமதம் இந்த மாதிரி இருந்துகிட்ருக்கும் இப்போது வந்து உங்களுக்கு பூரணமான குருபலம் அதாவது ஏழரசனி ஆரம்பிச்சிருச்சுன்னுலாம் நீங்கள் நினைக்காதீங்க உங்களுக்கு மூணாம் இடத்துலேருந்து குரு வந்து பார்வை எங்கே இருக்குது அப்படின்னா கலத்திர ஸ்தானத்துக்கு அஞ்சாம் பார்வையை கலத்திர ஸ்தானத்தை பார்க்குறாரு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ வந்து திருமணம் அப்படிங்கிறது பரிபூரணமாக இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு முழு குருபலம் இருக்குது அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தை பாக்கிய ஸ்தானத்தையும் பார்க்குறாரு பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு ஒரு சிலருக்குலாம் வந்து திருப்பத் திருமணம் அதாவது லவ் மேரேஜ் வந்து பெற்றோர்களுடைய ஆசிர்வாதத்தினாலேயே திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது திருமணம் உறுதியாக இருக்குது இந்த ஒரு வருஷத்தை வந்து நீங்கள் தவற விடாதீங்க எதாவது உங்களுக்கு தோஷங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது கோவில் குளங்களுக்குலாம் போய் பரிகாரம் பண்ணிட்டு திருமணத்துக்கு ரெடி ஆயிருங்க படிப்பை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்க படிப்பு ஸ்தானம் அதாவது நாலாம் இடத்துக்கு வந்து எந்த கிரகத்துடைய பாதிப்புமே இல்லை அதனால் படி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது கல்வி ஸ்தானமான நாலாம் இடத்துக்கு எந்த கிரகத்துடைய பாதிப்புமே இல்லை சனியோடையோ அல்லது ராகுகேதுவோடையோ எந்த கிரகத்துடைய பாதிப்புமே இல்லாதனால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அதுவும் மூணாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய குரு வந்து நல்ல புத்தி கூர்மை அறிவு ஞாபகத்திறன் எல்லாமே ரொம்ப நல்லா கொடுத்துருவார் ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்வையிடுறாரு அப்போ ஒன்பதாம் இடம்ங்கிறது உயர்கல்வி உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கும் நல்ல அமைப்பு ஒரு சிலருக்கெல்லாம் வந்து படித்து முடிச்சு உயர்கல்விக்காக வந்து வெளிநாடு போகிறது வெளிமாநிலம் போகிறது ஒரு சிலருக்கு வந்து அந்த கவர்மெண்ட்டே கிடைக்கிறது நல்ல ஸ்காலர்ஷிப் கிடைக்கிற மாதிரி அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி கேம்பஸில் செலக்ட் ஆகக்கூடிய அமைப்புகளும் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு அதே உங்களுடைய கனவுகளை வந்து நினைவாகக்கூடிய கூடிய வருடம் தான் இந்த வருடம் அதனால ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது அதே மாதிரி பதினொன்னாம் இடம்ங்கிறது ஆசை ஸ்தானம் அதில் ராகு வந்திருக்குது யாருக்கெல்லாம் ராகு திசை மேசராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் யாருக்கெல்லாம் ராகு திசை நடக்குதோ அவங்க எல்லாருக்குமே நல்ல ஜாக்பாட் அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது முக்கியமாக வந்து இந்த ஐடி ஃபீல்டு கெமிக்கல் சம்மந்தப்பட்டது அந்நேச்சுரல் சம்மந்தப்பட்டது அரசியல் சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் வந்து அடி தூள் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க அதாவது எக்கனாமிக்கல் ரீதியாக அவங்களுடைய லைஃப் வந்து சேஞ்ச் அப்படிங்கிறது வந்து இந்த வருஷம் உறுதியாக டெஃபினட்டாக இருக்குது இந்த ராகு வந்து ஒரு விஷயத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அது பிரம்மாண்டமாக கொடுப்பாரு பதினொன்றாம் இடத்துல வந்திருக்குதுன்னா அவங்களுக்கு பல நன்மைகள் இருக்கு நீங்க நீங்க நினைக்கிறீங்களா ராகு வந்து பல விஷயங்கள் அதாவது ஒரு ஒன்று ரெண்டுன்னு மட்டும் இல்லை நீங்க ஒரு லட்சம் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு கோடி கொடுத்துட்டு போயிடுவார் கேட்க நல்லா தான் இருக்கு நினைக்காதீங்க உங்களுக்கு ராகு திசை நடக்குதுன்னா சொல்லுங்க உண்டான பரிகாரத்தை நான் கமெண்ட்ஸ்ல சொல்றேன் பட் ஆனால் உங்களுக்கு ராகு திசை நடக்குது அப்படின்னா உங்க ராசிக்கு இப்ப பதினொன்னாம் இடத்துல வர போறாரு அருமையாக இருக்குங்க சூப்பராக இருக்கு இந்த ஒரு வருஷத்தில் நீங்க நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே செஞ்சு அதுக்குண்டான பலன்களை எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்லையே நீங்கள் வந்து செட்டில் ஆகிற மாதிரி தான் உங்கள் லைஃபுக்கு மொத்தமாக என்ன தேவையோ அது எல்லாமே இந்த ஒரு வருடத்தில் உங்க இந்த ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது அது உங்களுக்கு கிடச்சிரும் அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க ராகு ராகுதை நடக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க நான் கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்குண்டான பரிகாரத்தை நான் சொல்கிறேன் அதாவது குரு வந்து பார்த்தீங்கன்னா பல நன்மைகளை கொடுப்பாரு இந்த சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு குடும்ப ஸ்தானத்தில் இருக்கவங்கலாம் இப்போ வந்து பார்த்துருக்கணும் கணவன் மனைவியிடையே வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வர்றதுக்குண்டான அமைப்பு இருக்குது உங்களுடைய பேர் அதாவது வந்து நீங்கள் ஒரு வார்த்தையை பேசும்போது நிறுத்தி நிதானமாக பேசல அப்படின்னா சனி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு பத்தாம் பறவை ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு அப்போது உங்களு உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும்ல அந்த பேர் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக நடக்கணும் நீங்கள் நடக்கக்கூடிய அதாவது பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும் பன்னெண்டில் இருக்கிறது விரைச்சனியாக இருக்குது குடும்ப குடும்பஸ்தானத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயாகணும் வேறு வழி கிடையாது கணவன் கணவன் மனைவியிடையே வந்து நல்ல ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்கும் இவ்வளோ நாளாக இருந்த மனக்கசப்புகள்லாம் நீங்கி கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமை அதே மாதிரி புத்திரஸ்தானமும் ரொம்ப நல்லா இருக்குது ரிலேஷன்ஷிப்பெல்லாம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது காலைத்துறை சம்மந்தப்பட்ட பட் உங்களுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்புங்க பதினொன்னில் ராகு வந்திருக்கு அஞ்சாம் இடத்துல கேது இந்த ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அது வந்து எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி நீங்கள் மிகப்பெரிய பிரபலமாகிறது வந்து இந்த வருடம் வந்து உரு உறுதி தான் நீங்கள் எந்தளவுக்கு உங்களுடைய எஃபர்ட் போட்டு நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மிகப்பெரிய பிரபலமாகிடுவீங்க எல்லாம் வந்து சோஷியல் எல்லாம் வந்து ஒரு பெரிய இன்ஃப்ளூன்சராக ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த வருஷம் உறுதியாக உண்டு நம்பிக்கையோட நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் அது மிகப்பெரிய உண்டான அமைப்புகள் இருக்கு அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்களுக்குங்க அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு பதினொன்று கூடிய ராகு அபரிதமான ஒரு வாழ்க்கையை கொடுத்துரும் அதே மாதிரி வந்து உங்களுக்கு குருவும் நல்ல இடத்துல இருக்கு குருவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுது பதினொன்னாம் இடத்தை பார்வையிடுது ராகு மட்டும் பதினொன்னுல வரல அந்த பதினொன்னுல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து குரு பார்க்கறாரு அப்போ குரு பார்க்க கோடி நன்மைங்கிற மாதிரி திடீர்னு ஒரு பதவி ஒரு ப்ரமோஷன் ஜெயிக்கிறதுக்கான நீங்கள் ஒரு எலெக்ஷனில் நிற்கிறீங்கன்னா அதுக்கு ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த வருடம் உங்களுக்கு உறுதியாக இருக்குது இந்த ஏழரை சனிங்கும் போது என்னென்ன பேசக்கூடிய வார்த்தைகள் நீங்கள் ஒரு பேட்டி கொடுக்குறீங்க மீடியாவில் பேசுகிறீங்க இந்த மாதிரி வார விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு விஷயத்த செய்கிறீங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலைங்கிறது இது கிடையாது இது செஞ்சால் என்ன நன்மை அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் செய்யுங்க ஏழரை சனிக்கு உண்டான பரிகாரங்கள் கண்டிப்பாக அரசியல் துறையில் இருக்கவங்க உறுதியாக வந்து பரிகாரம் பண்ணிக்கணும் ஆஞ்சநேயர் ஹனுமன் வழிபாடு நரசிம்மர் வழிபாடு இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஏழரை சனினால் இருக்கக்கூடிய பாதிப்புகள் குறைந்து உங்களுக்கு மக்களுடைய ஆதரவும் கட்சியுடைய சப்போர்ட்டும் பெரிய லெவலில் கிடைக்கும் உங்களுக்கு அதே மாதிரி வந்து அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க வந்து இந்த லஞ்ச லாவணியங்களை தவிர்த்துட்டாலே மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு யோகம் உண்டு சனி ஏழரை சனி இருக்கனால இந்த லஞ்ச லாவணியங்களை தவிர்க்கிறது நல்லது கீழ் லெவலில் இருக்கிறவங்க இன்னொருத்தங்களுக்காக நீங்கள் எதையும் செய்யாதீங்க உங்களை வந்து மாட்டி விட்டுட்டு அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் புதுசாக ஏதாவது சாதிக்கிறதுக்கு உண்டானது அதே மாதிரி வண்டி வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது பொதுவாகவே மேச ராசிக்காரங்களுக்கு மூணாம் இடத்துல வந்து குரு வர்றது பதினொன்றாம் இடத்துலனா இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு இருந்த இந்த எல்லாம் இந்த வருஷம் வந்து வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது மூணாம் இடத்துல வந்து குரு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார் அதனால் உங்களுக்கு வந்து பாகப்பிரிவினை அப்படிங்கிற உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்துக்களில் இருந்த விலங்குங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு உண்டான ஷேர்ஸ் பிரிவினை உறுதியாக உங்களுக்கு வந்துடும் அதே மாதிரி வீடு வாங்கக்கூடியது வாகனம் வாங்கக்கூடியது தொழிலுக்காகவோ அல்லது சொந்தமாகவோ வீடு வாங்குறதுக்கு உண்டானது அதே மாதிரி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உறுதியாக இருக்குது அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ஏலர்சனியுடைய பாதிப்பு உங்களுக்கு மட்டும் கிடையாது உங்களுடைய தாயாருக்கும் இருக்குது தாயாருக்கு மருத்துவ செலவு இருக்குது தாயார் வண்டி வாகனங்களை நீங்கள் கூட்டிகிட்டு போகும்போது நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் உங்களால் தாயாருக்கோ அல்லது வந்து நீங்கள் வண்டியில் போகும்போது ரொம்ப ஸ்பீடாக போகாதீங்க அம்மா வச்சிட்டு நீங்கள் கூட்டிகிட்டு போகும்போது அதே மாதிரி மருத்துவ செலவு அம்மாவுக்கு கட்டாயம் இருக்கு சிறு சிறு கை கால் வலி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் அதோடைய பாதிப்பு குறையிறதுக்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் வந்து துர்க்கைக்கு விளக்க போடுங்க சனிக்கிழமை ஆஞ்சனேயன் வழிபாடு பண்ணுங்க இவ்வளோ நாளாக இருந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனை வழக்குகள்லாம் வந்து உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது பொதுவாகவே வந்து இந்த ஏழரை சனியுடைய பாதிப்புகளை குறையிறதுக்காக சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிங்கன்னால் இன்னும் உங்களுக்கு ரொம்ப நல்லது பொதுவாக இந்த விசுவாச வருடத்தில் வந்து மேசராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகளும் இருக்குதுங்க ஏழரை சனியோட பாதிப்பும் சின்ன லெவலில் இருக்குது அதுக்கு பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்